ஐயோ, யாருக்கு இல்லைன்னா அம்மா வரக்கூடாது. ஒரு பிள்ளை இறந்துட்டு நான் நிக்கிறேன். அந்த மூணு இப்போ என்ன கத்திருக்கோம், அதுதான் என்னால பொறுக்க முடியல.
மூன்று மகள்களை அநியாயமாக பறி கொடுத்துவிட்டு தானும் விபரீத முடிவெடுத்த அதிர்ச்சி சம்பவம்.
ஆட்டோ கடை மேல பதினஞ்சு இருபது லட்சம் எவ்வளவு வேணாலும் ஐம்பது லட்சம் கட்டணுங்கிறாங்க சாமி. கடைசி அந்த பிள்ளைய கொண்டு போட்டாங்க, பழி போடுறாங்க சாமி. அந்த பிள்ளைக்கு அதுக்கு எந்த சம்மந்தமே இல்லை சாமி. ஒரு மாச அளவுல அவன் தலையா பண்றானா அந்த பிள்ளை சொல்லிட்டு அழுகுதே. நான் சண்டை போட்டேன் சாமி.
கடன் தொல்லைக்காக இப்படி எல்லாமா செய்வாங்க?
போய் பார்க்கும்போது மூணு பேர் பெட்ல போட்டு மாமா உள்ள படுத்திருந்தாரு. உள்ள போய் பார்க்கும்போது கதவு கொஞ்சம் உள்ள உடஞ்சிதான் இருந்தது. தம்பி வந்து பையன் வந்து பாத்தீங்கன்னா உள்ள ஸ்ப்ரிங் இருக்கும், ஸ்ப்ரிங்ல தான் படுத்திருப்பான். பிள்ளைங்க மூணு பேரும் ஹாலில் தான் படுத்திருக்கோம். எப்பயுமே பாட்டி இருந்தாப்புல பாட்டிலாம் ஹாலில் தான் படுத்திருக்கோம். இவன் உள்ள பாப்பா அழுதுன்னு உள்ள போய் எல்லாம் படுத்திருக்காங்க. அப்புறம் இது இடையில அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியாது.
ஊரையே கண்ணீரில் மூழ்கடித்த சோக சம்பவத்தின் பின்னணி என்ன?
கோவிந்தராஜ் என்பவர் வந்து அவர் ஒரு வீரனும் கிடையாது, கோழையும் கிடையாது. ஒரு ரொம்ப எளிமையான மனிதர், ரொம்ப குழந்தைங்க மேல ரொம்ப பாசம் உடையவர். அவர் வந்து அந்த மாதிரி ஒரு செயலை செய்யக்கூடியவரும் கிடையாது.
Namakkal மாவட்டம் ராசிபுரம் அடுத்த மங்களபுரம் பகுதியை சேர்ந்த கோவிந்தராஜ் அப்படின்றவருக்கு கடந்த பத்து வருடங்களுக்கு முன்னாடி பாரதி அப்படின்றவங்களோட திருமணம் நடந்து ஒரு மகனும் மூன்று மகள்களும் இருக்காங்களாம். இந்த நிலையில தான் வழக்கம் போல இரவு உணவு உண்டதுக்கு அப்புறமா குடும்பத்தோட இவங்க தூங்க போயிருக்காங்களாமா. அதுக்கப்புறமா அதிகாலை மூன்று மணிக்கு கோவிந்தராஜ் என்ன பண்ணிருக்காருன்னா தன்னோட மூன்று மகள்களை அநியாயமா பறி கொடுத்து விட்டு தானும் விஷம் குடித்து விபரீத முடிவு எடுத்திருக்காரு. இந்த ஒரு சம்பவத்தை தெரிஞ்சுக்கிட்ட போலீசார் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக Namakkal அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. முதற்கட்ட விசாரணையில கோவிந்தராஜ் தனது தொழில் மற்றும் வீட்டு கடன் காரணமா ஏகப்பட்ட கடன்களை வாங்கினதாகவும் அதை கட்ட முடியாத நிலையில தான் இப்படி ஒரு முடிவெடுத்ததாகவும் தெரிய வருது. இருந்தாலுமே இது குறித்து போலீசார் இப்போ தீவிரமான விசாரணை நடத்திட்டு வராங்க. முழு விசாரணைக்கு அப்புறம் தான் உண்மையிலேயே அங்க என்ன நடந்தது அப்படின்றது தெரிய வரும். இந்த ஒரு சம்பவம் அந்த பகுதி மக்களையே கண்ணீரில மூழ்கடிச்சிருக்குது.